மறைஞ்சிருக்குது. ஒரு குடும்பம் என்ற ஒரு விஷயம் மறைஞ்சிருக்குது. பாருங்களேன், ஒரு குடும்பம், ஒரு பெண் ஒரு பெண் வேற எங்கேயோ பிறந்து வேற எங்கேயோ வளர்ந்து வேற யாரு கூடவோ வாழக்கூடிய வாழ்க்கைக்காக வேண்டி அல்லாஹ் எங்கேயோ பிறக்க வைக்கிறா, எங்கேயோ வாழ வைக்கிறா. அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு குடும்பத்தை இணைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு ஜோடியை எங்கேயோ தயாரிக்கிறான், எங்கேயோ உருவாக்குறான். அந்த ஜோடியை தான் இணைச்சு வைக்கிறா. நீங்க பொருந்தி கொள்றதுக்காக வேண்டி. ஃபர்ஸ்ட் விஷயம் பொருந்தி கொள்றது. ஏன்னா என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் தேர்ந்தெடுத்து இங்க என்னுடைய இந்த விஷயத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து எனக்கு தந்திருக்கிறா அப்படின்ற அந்த பொருத்தம் முதல்ல வேணும். அப்பதான் இந்த குடும்பம் ஒரு நாளைக்கும் சிதைவுறாது. ஏன்னா என்னுடைய ரப்பு அல்லாஹ் இதை தீர்மானிச்சிருக்கிறான், நான் அதை ஏற்றுக்கொள்வேன். அது எந்த நிலையில இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில என்னுடைய ரப்பு அல்லாஹ் எனக்கு தந்தானோ அதுதான் சிறந்தது. ரப்பு அல்லாஹ் எனக்கு தேர்ந்தெடுத்து தந்ததுதான் சிறந்ததை தவிர நானா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு போறேனே. ஒரு பெண் கற்பனை பண்ணிக்கிட்டு வர்றா, ஒரு ஆண் கற்பனை பண்ணிக்கிட்டு போறான், ரெண்டு பேரும் சேர்ந்து கற்பனைகள். எந்த கற்பனையும் நிதர்சனம் ஆகாது, எந்த மனக்கோட்டையும் எதுவா மாறாது. எல்லாம் மண் கோட்டையா கலையப்பட்ட
உண்மை உண்மையா மாறாது, நினைச்சதெல்லாம் உண்மையா மாறாது.
எஸ், அதுதான் கற்பனைன்றது. இப்படி இருக்கணும் எதிர்பார்ப்புகள், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளோட ஒரு பெண். ஏன்னா அந்த பெண்ணுக்கு நாம அல்லாஹ் நீ அல்லாஹ் யார், எதுக்காக வேண்டி அல்லாஹ் இந்த விஷயத்தை எனக்கு சேர்த்து வைக்கிறா அப்படின்ற விஷயத்தையே கொடுக்கல. அங்க எது போல வளர்த்துட்டோம், எது போல வளர்த்துட்டோம், பெத்த கடமைக்காக வேண்டி எல்லா விஷயத்தையும் கொடுத்தோம், அவ்வளவுதான். அங்கே ஒரு மனித மனித தன்மையோட நாம ஒரு பிள்ளைங்களை அல்லாஹ் எந்த முறையில வளர்க்க சொன்னானோ, எந்த முறையில அந்த வாழ்க்கையை கொடுக்க சொன்னானோ அந்த முறையில நீங்க நீ இந்த இந்த பிள்ளைய பார்த்து நாம அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்க போக வந்தவங்களை தவிர இங்க வாழ வந்தவங்க கிடையாது. ரெண்டு விஷய ரெண்டு விஷயத்துல பெண்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒண்ணு, இந்த உலகத்துக்கு வாழ வந்தவங்க இல்ல, ஒண்ணு மறுமைக்கு போக வந்தவங்க. இது ஃபர்ஸ்ட் ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயம். இன்னொன்னு, இந்த வீட்டுல பிறந்த நீங்க இங்க வாழ்றதுக்காண்டி அல்லாஹ் இங்க பிறக்க வைக்கல. நீங்க அந்த வீட்டுல பிறந்தா உங்களுக்கு அங்க என்ன செய்ய முடியாது, ஆஹ் முடிச்சுக்க முடியாது, திருமணம் முடிக்க முடியாது. அதனால அல்லாஹ் இங்க பிறக்க வச்சு அங்க ஜோடியை சேர்த்து வைப்பான், அதை பொருந்திக்கணும்.
நீங்க போக வந்தவங்க இந்த குடும்ப இந்த எந்த குடும்பத்துல நீங்க பிறந்தீங்களோ அந்த குடும்பத்தினுடைய முழு மானம் மரியாதை எல்லா கண்ணியத்தையும் காப்பாற்ற வேண்டிய முழு பொறுப்பும் உங்களை தான் சார்ந்து இருக்குது அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு நாம சொல்லி பழக்கணும். எந்த குடும்பத்துல நாம சொல்லி பழக்கிறோம்? எந்த குடும்பத்துல நாம சொல்லி பழக்கிறோம்? ஆஹ் ஆஹ் முடிச்சு கொடுத்த உடனே சொல்றாங்க, பாருமாங்க மாற்றமா ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாலும் பேசாம வந்துரு, பாத்துக்கலாம். ஆஹ் இப்படி எல்லாம் நடக்குதா, இப்படி எல்லாம் சொல்றாங்களா, நீ எதுக்கு அப்படி அப்படி எல்லாம் ஒண்ணும் கஷ்டப்படணும் அவசியம் எல்லாம் இல்ல. முன்ன முன்னால உள்ள தாய்மார்கள் சொல்லி அனுப்புவாங்க, உனக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துட்டா அதுதான் இங்க இங்க என்ன என்ன எண்ணமே வரக்கூடாது. யார்தான் மைக்கான்ல இருக்காங்க இல்லையா?
எல்லாம் ஆஃப்ல தான் இருக்கு. ஜென்ஸ் மீட்டிங் பாருங்க. இப்ப அங்க ஒரு இருபது பேர் வந்துட்டாங்கன்னா இருநூறு ரூபாய், நூத்தி எண்பது ரூபாய். எல்லாம் கவனமா இருங்க.
பத்து பேர் தான் இருக்காங்க அங்க. சரி, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
வந்துருவாங்க பாய், வந்துருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
ஒரு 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 பெண் ஒரு பெண் உருவாக்கப்படும் போது தாயும் தகப்பனும் இப்படி உருவாக்கணும், இந்த நிலையில தான் ஒரு பெண் வளர்க்கப்படணும். ஒரு பெண் வளர்க்கப்படும் போது நீங்க போய் வாழக்கூடிய நிலை அங்கதான் இருக்குது. அங்க உள்ள கண்ணியத்தையும் இங்க உள்ள கண்ணியத்தையும் பாதுகாக்கிற முழு பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்குது. முன்னால எல்லாம் தாய்மார்கள் பிள்ளைய இடிச்சு இடிச்சு வளர்ப்பாங்க. இப்படி ஒரு விஷயத்துல சோறாக்க பழக்குவாங்க. உப்பு எவ்வளவுமா போடணும் டெய்லி கேட்கும். இது இது கூட தெரியாது. போற போற வீட்டுல உப்பு எவ்வளவு போடணும் யாருக்கிட்ட போய் கேட்ப? ஆஹ் பாக்குறதுல ஒரு நாள் போட்டா கண்ணு பார்த்தா வேலை செய்யணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா கவனத்துக்கு கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சமைக்கிறதுக்கு எந்த முறையில சமைக்கணும் அப்படின்றத கவனிக்க சொல்லுவாங்க, சமைக்க வைப்பாங்க. போற இடத்துல நீ என்ன செஞ்சிடக்கூடாது, கண்ணிய குறைவா அவங்களுக்கு நீ தான் என்ன செய்யணும், எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்துல சமையல் கலைகளை முதல்ல அந்த பிள்ளைங்களுக்கு ஆஹ் கொஞ்சம் அந்த எந்த ஏஜ் வருதோ அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு அந்த தாய்மார்கள் சொல்லி கொடுக்கறதே முதல்ல சமையல் தான். என்ன அங்க அங்க போய் வேலை பார்க்கணும் அப்படின்றத இங்கேயே கொடுக்குறாங்க, இங்கேயே கொடுத்துருக்குறாங்க ஆரம்பத்துல.
ஏன்னா அங்க அங்க போய் வள அங்க போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய மனசை இங்கேயே உருவாக்கி அனுப்புவாங்க. அம்மா வீடுன்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது, உனக்கு குடும்பமே அதுதாம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, அங்க அங்க இருந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை. நீங்க பாருங்களேன், இன்னைக்கு நிறைய தாய்மார்கள்கிட்ட கேட்டா தெரியும். யாராவது எனக்கு தம்ஸ் அப் தம்ஸ் டவுன் பண்ணுங்களேன். ஒரு வயசான தாய்மார்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா, வயசானவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா, நாங்க எவ்வளவுலாம் கணவன் வீட்டுல கஷ்டப்பட்டோம் தெரியுமா, கஷ்டப்பட்டு தான் நாங்க என்ன செஞ்சோம், எத்தனையோ விஷயத்துல அடி வாங்கி கஷ்டப்பட்டனாலதான் நாங்க இன்னைக்கு இப்படி இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள். அப்போ இன்னைக்கு நாங்க இதுக்கு முன்னால கணவன் வீட்டுல போயிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இவ்வளோ சிரமப்பட்டோம், இவ்வளோ பேச்சு வாங்கினோம், இவ்வளோ ஏச்சு வாங்கினோம், எங்களால எதுவுமே செய்ய முடியாது, என் கணவன்கிட்ட ஒரு வார்த்தை பேசணும்னா கூட அவ்வளோ பயம், அந்த மாதிரி இருக்கும், இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டோம், இப்படி எல்லாம் சிரமப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என் மகன் என்ன செய்யக்கூடாது, எவ்வளவு பெரிய அநியாயம். எங்க கஷ்டப்பட்டு உணர்ந்ததுனால தானே இன்னைக்கு நம்ம அந்த விஷயங்களை எல்லாம் இவ எப்படி எல்லாம் அனுசரிக்க முடியுது, நம்மளுடைய பிள்ளைகளை எப்படி எல்லாம் அனுசரிக்கணும் அப்படின்ற விஷயமே நம்மளுக்கு தெரியுது இல்லையா? இந்த கஷ்டமே தெரியல அப்படின்னா அந்த குழந்தை அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு குழந்தைய எப்படி வளர்க்க முடியும் அந்த அந்த ஒரு ஒரு பெண்ணால? அங்க அடிபட்டு மிதிப்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் எத்தனையோ விஷயங்கள்ல ஒரு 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 ஆண் எத்தனையோ விஷயங்கள் அடிபட்டு தான் எத்தனையோ விஷயங்களை புரிஞ்சு கொள்றான். எத்தனையோ பேர்கிட்ட பேச்சு வாங்கி ஒரு வியாபாரத்துல மற்ற விஷயங்கள்ல தொழில்ல எத்தனையோ விஷயங்கள்ல போய் எவ்வளவு விஷயங்கள்ல பேச்செல்லாம் வாங்கி அப்புறமா தான் ஒரு நிலைக்கு இப்படிதான் அப்படின்ற ஒரு நிலைக்கு ஆஹ் பக்குவம் அடையக்கூடிய ஒரு நிலை. இப்போ எதுவுமே தெரியாம வந்த நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம இதை கவனிக்கணுமா இல்லையா? ஒரு பெண் உருவாக்கப்படும் போதே ஆஹ் கஷ்டங்களையும் சிரமங்களையும் சகிச்சு கொண்டு என்னுடைய ரப்பு தான் என்ன செஞ்சிருக்கிறான், எனக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கு தந்து நம்மளை பிறக்க வச்சு இப்படி ஜோடிகளை அமைச்சு கொடுத்து இப்படி அல்லாஹ் தஆலா தான் இதை ஏற்பாடு செய்யறான், இதை பொருந்து கொண்டு வாழக்கூடிய மக்களா மாறணும் அப்படின்றது ஒரு பெண்ணுக்கும் தெரியணும், ஒரு ஆணுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஆஹ் வர்றவன் ஒரு கற்பனையில வருவான், இவன் ஒரு கற்பனையில இருப்பான், ரெண்டும் எதிர் புதிரா இருக்கும். வர வர்றவன் நம்மளை இப்படி எல்லாம் மதிக்கணும், இப்படி எல்லாம் இருக்கணும், நம்ம பேச்சு கேட்கணும், அப்படி எல்லாம் இவனுடைய கற்பனை. வர்றவன் நம்ம போனோம்னா நம் நம்மளுக்கு எதிராக எந்த விஷயமும் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு சாதகம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். சாரி பாய்.
சொல்லுங்க.
அதாவது கரெக்ட் தான் பாரு. என்ன என்ன நினைப்ப, கல்யாணம் முடிஞ்ச உடனே என் ஒய்ஃப் எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படிங்கிறது என்னுடைய திங்கிங். ஆனா அங்க போனா அது அப்படி இல்லை, அது அதோடைய கேரக்டர்ல இருக்கு. நான் இப்படிதான் இருக்கணும் என் மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டு போனது என்னுடைய தப்பு, அதையே நான் உணரல.
ஆஹ் ஆமா, அப்ப எப்படி குடும்பம் குடும்பம் குடும்பமா எப்படி ஆகும்? ஆஹ் குடும்பம் உடனடியா அந்த குடும்பம் என்ன சிதறி சிதறி போறதுக்கு காரணம் என்ன? ஒரு குடும்பம் என்ன புரிந்துணர்வும் இல்லை, புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மையும் இல்லை. எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கறது கிடைக்கல அப்படின்னு சொன்னா பிறந்த வீட்டுக்கு பெட்டியை கட்டிட்டு போயிடுறது. இப்ப உள்ள தாய்மார்களும் அப்படியாமா அப்படியாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது, கொண்டு வந்து இதுதான் இதுதான் உன் குடும்பம், இதுக்கு பின்னால எந்த சண்டையா இருந்தாலும் இங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, எனக்கு கொண்டு வராதுன்னு சொல்லிட்டு போகக்கூடிய எந்த தாய்மார்கள் இன்னைக்கு? ஆஹ் இவங்களுக்கும் தெரியல. இந்த வந்த பெண் அங்கிருந்து பிறந்து அங்கிருந்து வளர்ந்து அந்த சூழ்நிலையில இருந்த ஒரு பெண்ணுக்கு இங்க உள்ள நிலைமையே ஒண்ணுமே தெரியாது. இங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்றதே தெரியாது. அப்ப இவங்களும் கொஞ்சம் அந்த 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 பிள்ளை ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து தெரிஞ்சு கொண்டு அந்த விஷயத்த பழகுற வரைக்கும் இவங்களும் விடுறது இல்ல. வந்த உடனே இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இவங்களும் எதிர்பார்க்கறது. அதுவும் நம்மளுக்கு சாதகமா இப்படி எல்லாம் இருக்கும் கற்பனையில வந்தது. தாய் வீட்டுல இருந்தது போல இங்க இருக்க முடியுமா? அதனால எத்தனை குடும்பங்கள்ல சீரழிவுகள், எத்தனை குடும்பங்கள்ல ஆஹ் ஏன்னா வேலை செய்யறதுக்கு அன்னைக்கு அவ்வளவு பழக்கி கொடுத்து நீதாம்மா என்ன செய்யணும், அவ்வளவு மக்களுக்கும் அங்க போனீங்க அப்படின்னா இப்படி வேலை பார்க்கணும்னு சொல்லி கொடுத்து உருவாக்கின அந்த தாய்மார்களுடைய பிள்ளைகள் எல்லாமே அவ்வளவு அற்புதமா வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்துச்சுங்க. இன்னைக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னாலே எனக்கு தலைவலிக்குது, எனக்கு உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமையை உண்டாக்கி வச்சுக்கிட்டோம். அப்படின்னா எது எதுவுமே நடக்காதங்க. என்ன சூழ்நிலை வந்தாலும் ரப்புக்காக வேண்டி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருந்தால் இந்த பிரச்சனையே இருக்காது. என்ன நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் எனக்கு சக்தி கொடுப்பாய், நான் செய்யணும், என்னுடைய குடும்பத்துக்கு நான் தான் செய்யணும், எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், என்னுடைய குடும்பம் இது அப்படின்ற ஒரு புரிந்துணர்வு எப்போ வந்துச்சோ தன்னுடைய குடும்பமா பார்க்கக்கூடிய நிலைமை, அல்லாஹ் எனக்கு இந்த குடும்பத்தை தான் என்ன செஞ்சிருக்கிறான், நாளைக்கு மறுமையிலையும் இதுதான் குடும்பமாக்கி எனக்கு தருவான் அப்படின்ற அந்த சூழ்நிலை எனக்கு புரியவே இல்லை. அதனாலதான் ஒரு நிக்காவுனுடைய தொடர்புக்குள்ள அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்ககிட்ட அல்லாஹ் தஆலா எதை எதை கொடுத்தா அப்படின்னு சொன்னா அவங்களுடைய மனைவியை தான் கொடுத்து குடும்பமாக்கினான். ஒரு குடும்பம் என்பதாக அல்லாஹ் என்ன செஞ்சான், அங்க ஜோடி சேர்த்தான். ஆஹ் இதே விஷயம்தான் இங்கேயும் ஜோடி சேர்க்கப்படுது. ஆனா எந்த நிலைமையிலையும் ஆஹ் இப்படி இப்படிப்பட்ட கணவனா இருக்கணும், அப்படிப்பட்ட கணவனா இருக்கணும்ன்ற கற்பனையில வரக்கூடிய பெண்ணா இருக்கிறாங்களே தவிர ஆஹ் யாருமே அல்லாவுக்காக வேண்டி என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்னுடைய கணவனை எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார், நான் என்ன செய்வேன், ஆஹ் எனக்கு அமைச்சு கொடுத்த இந்த விஷயத்த நான் பொருந்தி கொள்வேன் அப்படின்ற மனநிலை அங்கேயும் அவங்க என்ன செஞ்சாலும் நாம தப்பு கண்டுபிடிக்க கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில இந்த கணவனும் இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க பொருந்தி கொள்ளக்கூடிய அந்த நிலைமை வரும். அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தம் அங்க இருக்கும். அல்லாஹ்வுடைய தொடர்புக்காக வேண்டி எதையுமே கண்டுகொள்ள மாட்டாங்க. அற்புதமா அவங்க அப்படி சொல்றதா இருந்தா கூட பக்குவமா சொல்லி கொடுப்பாங்க. யாருடைய உள்ளமும் ஆஹ் நோகாத அளவுக்கு அழகான முறையில சொல்லிக் கொடுப்பாங்க. அழகான ஒரு குடும்பம், அழகான ஒரு வாழ்க்கை அங்க என்ன செய்யும், வெளிப்படக்கூடியதா மாறும். பாருங்க, இதுதான் நிக்காவுடைய ஆரம்பமே. உங்களுக்கு மத்தியில என்ன வரணும், ஓ மனித சமுதாயமே கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் தஆலா சொன்னா, யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதர்களே கூப்பிட்டா அல்லாஹ். மனிதர்களுக்கு நாம தான் ஜோடியை சேர்க்கிறோம். அந்த ஜோடி எங்க இருந்து உருவாயின ஜோடி? ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து ஒரே ஜோடியிலிருந்து உருவாயின அந்த விஷயத்துலதான் இங்க நாம ஜோடி சேர்க்கிறோம் உங்களை. நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்க. இதுதான் அல்லாஹ் தஆலா ஆரம்பிக்க வச்சு. சிந்திச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், பெண்கள் மீட்டிங்லயே இருநூறு தொட்டுட்டீங்க. இன்ஷா அல்லாஹ், நேத்து உள்ள பதில் இந்த விஷயம் இங்க நிப்பாட்டப்பட்டு நேத்து உள்ள பதில உங்களுக்கு முன்னால பகிர பகிர்ந்த உடனே ஆஹ் இந்த விஷயம் தொடரும். எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை நாம விளங்க வேண்டியது அவசியமா இருக்குது. ஆஹ் இது எவ்வளவு பெரிய ஒரு உண்மையான ஒரு விஷயம் பாருங்க. ஆஹ்.